நான் வந்து ப்ரொஃபஷனலையும் எப்படி ஸ்பிரிச்சுவலையும் எப்படி பேலன்ஸ் பண்றதுன்னு. ப்ரொஃபஷனல்னு ஒண்ணு தனியாவே இல்ல. நீங்க ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள வந்துட்டீங்கன்னா, எல்லாமே ஸ்பிரிச்சுவல் தான். இப்ப குடும்பம், குழந்தைங்கன்னு பாரமா பார்க்காம, அந்த குழந்தைங்கள்லாம் இறைவனின் அம்சம். என்கிட்ட கடவுள் குடுத்துருக்காரு பாரு ரெண்டு குழந்தைய அவருடைய குழந்தைய அப்படின்னும்போது, அதுவே வழிபாடா மாறும். குடும்பம் என்பது எத்தனை பேருக்கு இறைவன் குடுத்திருக்காரு, நமக்கு குடுத்திருக்காரு. அப்படி வீடு எத்தனை பேருக்கு குடுத்திருக்காரு, வேலை வாய்ப்பு எத்தனை பேருக்கு குடுத்திருக்காரு, எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னும் போது அந்த குடும்பத்தை நேசிப்போம், பிள்ளைகள். ஆனா பற்றுக்குள்ள போக மாட்டோம். உங்களை பற்றுக்குள்ளதான் போக வேணாம்னு சொல்றோமே தவிர, நேசம் வேண்டாம், அன்பு வேண்டாம், கடமை வேண்டாம்னு சொல்லல. இன்னும் அதிகமாக குடும்பத்தை நேசிப்போம், இன்னும் பொறுப்புணர்ச்சியோடு இருப்போம், இன்னும் அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்வோம், இன்னும் வீட்டை சுத்தமா வச்சுப்போம், இன்னும் தொழிலை நேசிப்போம், இன்னும் நம்ம தொழிலுக்கு உண்மையா இருப்போம். இப்படி எல்லாம் நாம் செய்வதுதான் சன்மார்க்கம். சன்மார்க்கம்னு தனியா பிரிச்சு பார்க்கவே கூடாது. எல்லாவற்றிலும் நீங்கள் காட்டக்கூடிய அக்கறை, நேர்த்தி தான் சன்மார்க்கம். நீங்க எல்லாத்தையும் ரசிச்சு ரசிச்சு வாழணும். ஒரு ட்ரெஸ் அடுக்கி வைக்கிறது கூட ரசிச்சுக்கணும். எதுவா இருந்தாலும் என் கை கொண்டு, என் உழைப்பு கொண்டு, என்னால இப்ப முடியுது, இத்தனை பேருக்கு நான் செய்யறேன் பாத்தியா, இறைவன் என்னை இப்படி வச்சிருக்காரு பாத்தியா, என்னை பாயும் படுக்குமையா வைக்கல பாத்தியா, எனக்கு நோயாளியா வைக்கல பாத்தியா, இப்படி என்று எல்லாவற்றையும் நேர்மறையாக சந்திப்பதுதான் சன்மார்க்கம். தொழிலகத்தில் எல்லாவற்றிலும் அதுதான் அம்மா சன்மார்க்கம். உங்க பிள்ளைங்க சொல்லணும், என்னம்மா உன்னுடைய கோபம் இல்லை, என்னை திட்ட மாட்டேங்கிற, இப்படியெல்லாம் நீங்கள் இருந்த அந்த பதட்டம் எல்லாவற்றிலிருந்தும் மாற்றம் பெறுவதுதான் சன்மார்க்கம், நடைமுறை சன்மார்க்கம்.